அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சூப்பரான பஞ்சு மாதிரி இடியாப்பம், அது கூடவே சைட் டிஷ்ஷாக உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு நான் எப்படி செய்கிறேன்றதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இனிமேல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனே உங்களுக்கு அப்டேட்ஸாக வந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Welcome to our channel.
Idiyappam செய்கிறதுக்கு இந்த மாதிரி தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும் தண்ணி, அப்போ தான் இடியாப்பம் நல்லா சாஃப்டாக வரும். சைடில் நான் மாவு எடுத்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கோங்க. இதில் கல் உப்பு கரைச்சி மாவில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தூள் உப்பு இருந்துச்சுன்னா தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு நல்லா மாவில் கலக்கிற மாதிரி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொதிக்கிற தண்ணியை எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா குழச்சி எடுத்துக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. ஃபஸ்ட்டே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் அதிகமாக மாவு சேர்க்குறீங்கன்னா இந்த மாதிரி கையால் நம்ம கிண்ட முடியாது. கீழே உட்காந்துட்டு சட்டியை காலால் பிடிச்சிட்டு நம்ம பருப்பு கடைவோம் இல்லையா, அந்த மாதிரி குழச்சி எடுத்துக்கலாம். மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இட்லி பானையில் இந்த மாதிரி தட்டு கிடைக்கும், இடியாப்பத்தட்டு. அதை வச்சுட்டு ஃபஸ்ட்டு அவிச்சு எடுத்துக்கலாம். நான் எப்போவுமே எண்ணெய் தடவ மாட்டேன். உங்களுக்கு இந்த ஸ்டெப் வேணான்னா நீங்கள் எண்ணெய் தடவிக்கலாம். மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் போல் அவிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா இடியாப்பம் பிழியலாம். தட்டு அவிஞ்சிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் ஒரு சின்ன உருண்டையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி இடியாப்ப அச்சில் வச்சு நான் வறுத்த மாவில் செஞ்சுருக்கேன்.
பிழிஞ்சு எடுத்துக்கலாம்.
நீங்கள் பச்சை மாவில் செய்கிறீங்க அப்படின்னா தண்ணி இந்தளவுக்கு கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. பிழிஞ்ச இடியாப்பத்தெல்லாம் இந்த மாதிரி இட்லி பானையில் வச்சு ஒவ்வொன்றா அடுக்கிட்டு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான சாஃப்டான இடியாப்பம் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி பிளேட்டில் மாற்றிடலாம். இந்த பிளேட்டில் வைக்கிறதுனால சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும், தண்ணி விடாமல் இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வாங்க குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேனில் ஒரு 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா 4 பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகா சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா மீடியம் சைஸில் 3 தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா மேஷ் ஆகி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம்.
அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்காக மூடி போட்டு வதக்கி விட்டுருங்க. மூடி போட்டு வைக்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு தக்காளி. இந்த குழம்புக்கு தக்காளி கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதே மாதிரி இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறமா 2 உருளைக்கிழங்கு மீடியம் சைஸில் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ மீடியம் சைஸில் ஒரு தேங்காயில் தண்ணிப்பால் தலைப்பால் இந்த மாதிரி மூணு தடவை பால் எடுத்து வச்சுருந்தேன். தலைப்பால் தனியாக எடுத்துக்கலாம். இது தண்ணிப்பால் ரெண்டாவது பால் மூணாவது பால் இருக்கு இல்லையா, அதில் மீன் மசாலா கலந்துக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மசாலா, நம்ம குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். அது கூடவே கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வதக்கி வச்சுருந்த மசாலாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு மூடி போட்டு 5லேருந்து ஒரு 8 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விட்டுடலாம். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. கொதிச்சதுக்கப்புறமா உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நமக்கு தேவையான அளவுக்கு முட்டை ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 6 முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டையை இந்த மாதிரி தனியாக ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிட்டு ஊற்றுங்க. இப்போ தான் நமக்கு வேறு ஏதாவது முட்டை வீணாக போயிருந்தால் கூட கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்காக தான் முட்டை ஊற்றிட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சு. கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருந்த தலைப்பால், அதாவது முதல் பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரே ஒரு கொதி வந்தால் போதும்.
நம்ம சூப்பரான உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு ரெடி ஆகிடும். இது பர்ஃபெக்டான சைட் டிஷ் இடியாப்பத்துக்கு. இடியாப்பம், கோழி ஆப்பம் இது கூடலாம் வச்சு சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.